மார்க்கம் இருந்து அந்த பெண்ணிடத்திலே அழகிருந்தால் செல்வம் இருந்தால் குடும்பம் இருந்தால் அல்ஹம்துல்லா அல்லாஹ் ரபுல் அலவின் சிறந்த துணையை உனக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிறான் அந்த பெண்ணிடத்திலே அழகிருந்து அந்த பெண்ணிடத்திலே குடும்பம் இருந்து அந்த பெண்ணிடத்திலே செல்வம் இருந்து அந்த பெண்ணிடத்திலே அல்லாஹனுடைய தீனில்லை என்றால் நீ தேர்ந்தெடுத்தால் உன் கரம் மண்படையும் ஆம் உன் வாழ்க்கை சீர்குலையும் மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கையை உன் வாழ்க்கையிலே நீ நுகரவே மாட்டாய் ஒரு மாதம் உன்னுடைய வாழ்க்கை சீராக செல்லும் இரண்டு மாதம் சீராக செல்லும் ராஜாவாக வாழ்வாய் குடும்பத்தில் மூன்றாவது மாதம் உன்னுடைய வாழ்க்கை அடிமையுடைய வாழ்க்கையாக மாறும் என்ன செய்வது எப்படி வெளியே வருவது என்ற வழியை நீ தேடிக் கொண்டிருப்பாய் அந்த வாழ்க்கையில் ஏன் அல்லாஹ் தூதருடைய வழிமுறை தவற விடப்படும் காரணத்தால்